சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானின் அருட்பார்வை nammel viluvatharkku என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, தெய்வ சந்தமிழான தமிழ் மொழியில் தேன் சொட்ட முருகப்பெருமானை பாடி பாடி மகிழ்விப்போருக்கு அவன் அருள் பரிபூரணமாக நிலைத்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம் என்று மனதார ஜெபித்து காதல் திருமணம் செய்யக்கூடிய அன்பர்களினுடைய திருமணத்திற்கு அடியார்களால் இயன்ற ஏதேனும் ஒரு உதவிகளை செய்து வருவது முருகப்பெருமானினுடைய அருட்பார்வையோடு வள்ளி அம்மையாரினுடைய அருள் பார்வையும் இணைந்து நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக வள்ளிமலை என்று சொல்லக்கூடிய நமது வள்ளி அம்மையார் வாழக்கூடிய அந்த மலையை சுத்தியாகவும் பாதுகாப்பாகவும் வைத்து கொள்ளக்கூடிய அன்பர்களுக்கு நமது முருகப்பெருமானினுடைய அருட்பார்வை நித்தம் நிலைத்திருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நமது முருகப்பெருமான் மலைக்கடவுளாகவும் விளங்கக்கூடிய காரணத்தினால் மலை வளங்களையும் மலைகளையும் பாதுகாப்பாக வைத்து கொள்ளக்கூடிய அன்பர்களுக்கு அவன் அருள் நித்தம் பரிபூரணமாக நிலைத்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பசித்தோருக்கு உணவளிக்கக்கூடிய அத்துணை கரங்களுக்கும் வேல் வந்து துணை செய்யும், அவன் அருள் வந்து பணி செய்யும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது முருகப்பெருமான் செவ்வாய் பகவானுக்கு அதிதேவமாக விளங்கக்கூடிய காரணத்தினால் செவ்வாய் பகவானினுடைய காரகத்துவங்களை கொண்டு எந்த ஒரு தவறுகளும் குற்றங்களும் செய்யாமல் தர்ம நெறியோடு வாழக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் அவன் அருள் நித்தம் பரிபூரணமாய் நிலைத்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தமிழ் நிலத்தின் தலைவனாகவும் தமிழ் கடவுளாகவும் விளங்கக்கூடிய நமது முருகப்பெருமானினுடைய அருட்பார்வையானது நில வளங்களை பாதுகாக்கக்கூடிய அத்துணை அடியார்கள் மீதும் நித்தம் நிலைத்திருக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.